நாங்க தொழில்நுட்பத்தையோ அல்லது அறிவியல் வளர்ச்சியோ நாங்க எதிர்க்கல, நாங்க வரவேற்கிறோம்.
ம்.
உங்களுடைய அறிவியல் வளர்ச்சியை வரவேற்கிறோம். ஏன்னா நடுவர் அவர்களே, ஒரு காலகட்டங்கள்ல குகையில் வாழ்ந்துட்டு இருந்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு கூகுளில் வாழ்கிறார்கள்.
ஓ
இலைதலைகளை கட்டி கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இன்று இன்டர்நெட்டில் வாழ்கிறார்கள்.
சே கவிதை
காடுகளில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் இன்னைக்கு கம்ப்யூட்டரில் வாழ்கிறார்கள். நாங்கள் மறுக்கவில்லை.
சர்க்கிள்.
இந்த விஞ்ஞான வளர்ச்சியை பார்த்து நாங்கள் பெருமைப்படுகிறோம். ஆனால் இந்த விஞ்ஞானத்தினுடைய அசுர வளர்ச்சியை பார்த்து நாங்கள் கொஞ்சம் அச்சப்படுகிறோம் நடுவர் அவர்களே. அதனால் தான் நாங்கள் தளர்ந்துள்ளது அப்படின்னு பேச வந்திருக்கிறோம். நடுவர் அவர்களே, எதிரணியில நிறைய சொன்னாங்க. எங்க சகோதரரையும் கூட கொஞ்சம் அப்படியே இந்த பக்கம் வந்து பாருங்கன்னு சொன்னாங்க. நான் உங்ககிட்ட சொல்றேன், நீங்க இந்த பூனை கண்ணை மூடிட்டா உலகமே இருண்டு போச்சுன்னு நினைக்குமா? அது மாதிரி நீங்க கண்ணை மூடிட்டு ரெண்டு பேரும் வளர்ந்துருக்குது வளர்ந்துருக்குதுன்னு பேசுறீங்க. கொஞ்சம் கண்ணை திறந்து பூத கண்ணாடி போட்டு இந்த சமூகத்தை எட்டி பாருங்க.
ம்.
இன்னைக்கு இந்த சமுதாயம் எப்படி இருக்குது தெரியுங்களா? பஸ்ல போனா பர்ச காணோம், பார்க்க அழகா இருந்தா நர்ஸ காணோம், ஆலயத்துக்கு போனா செருப்ப காணோம், ஆஸ்பத்திரிக்கு போனா உறுப்ப காணோம், ஆசிரமத்துக்கு போனா கற்ப காணோம்.
ஆ. சே. ஆ.
இந்த சமூகத்துல
எங்க போனா கற்ப காணோம்?
ஆசிரமத்துக்கு போனா கற்ப காணோம். சரியா தாங்க சொன்னேன்
அதனாலதான் அந்த இடத்துக்கு பேரு சிரமம்னு வச்சிருக்கான். என்ன கழுதைக்கு அங்க போற? ஏ இல்ல உங்க அப்பா இருக்கா, ஆயி இருக்கா, வாத்தியார் இருக்காரு, தெருவுல பெரியவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் அபிப்பிராயம் கேள. என்ன கழுதைக்கு சாமியார்கிட்ட போற? அவனே பொண்டாட்டி துரத்தி தான் சாமியாரா வந்து உட்கார்ந்துருக்கான். அவன்கிட்ட போய் எனக்கு இப்படி பிரச்சனைனா அவன் தான் உனக்கு பிரச்சனை.
நடுவர் அவர்களே, முக்தி கிடைக்கணும்னு போறாங்க, அது அது எப்படியோ போகுது. ஆக இன்னைக்கு இந்த சமூகம் இந்த சூழல் இருக்கும் பொழுது இதை எப்படி வளர்ந்து இருக்குதுன்னு ரெண்டு பேர் பேசுவீங்க. நான் கேட்கிறேன். நீங்க நிறைய பட்டியல் போட்டீங்க, இளவரச ஐயா சொன்னீங்க, நிறைய பட்டியல் போட்டீங்க. நடுவர் அவர்களே, ஒரு காலகட்டங்கள்ல சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு கேட்ட காலம் உண்டு. சுடாத பழமா குடுன்னு சொன்ன காலம் உண்டு. ஆனா இன்னைக்கு நீங்க, ஏன்னா இன்றைய சூழல்னு வச்சிருக்கீங்கல்ல, இன்றைய சூழல்ல போய் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமான்னு சொன்னா என்ன பதில் வரும் தெரியுமா? சுட்ட பழமோ சுடாத பழமோ சுகர் இல்லாத பழமா குடு அப்படின்னு சொல்ற காலமா மாறி இருக்குங்க. இன்னைக்கு பிறந்த குழந்தைக்கு சுகருங்கிறாங்க, மூணாவது படிக்கிற குழந்தைக்கு சுகர் வந்து இருக்குதுங்கிறாங்க, 16 வயசு இளைஞர்களுக்கும் சுகருங்கிறாங்க. நீங்க அதெல்லாம் கூட பரவாயில்லைங்க, இந்த சுகருக்குன்னே ஒரு சங்கம் வச்சிருக்கிறாங்க. நடைபயில்வோர் சங்கம்னு வச்சு சுகருக்குன்னே சங்கம் வச்சுட்டாங்க. அதுல தலைவர், செயலாளர், பொருளாளர் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க.
ஓ, தலைவருக்கு மேக்சிமம் சுகர்.
நான் போய் கேட்டேன், நான் அதை கேட்ட நடுவர் அவர்களே, எப்படி தலைவர், செயலாளர், பொருளாளர் தேர்வு செய்யறீங்கன்னு. சுகர் 400 இருந்தா தலைவராமா, 500 இருந்தா செயலாளராமா, 600 இருந்தா பொருளாளராமா. நான் கேட்டேன் 800 இருந்தானா ஓ கயான்ட்டாங்க. ஏங்க, எதையோ தேடி மனித இனம் ஓடிக்கொண்டு இருக்கிறது. நான் கேட்கிறேன், உட்கார்ந்து பேசுறதுக்கு நேரம் இருக்கா?
ம்
நீங்க சொன்னீங்கல்ல அழகா, என் தம்பி எவ்வளவு வருத்தப்பட்டு சொன்னாப்புல, இன்னைக்கெல்லாம் லைக்ஸை எதிர்பார்த்து லைஃபை இழந்து கொண்டு இருக்கிற சமுதாயமாக இன்னைக்கு மாறி இருக்குதுங்களா இல்லையா? நம்ம இல்லைன்னு சொல்ல முடியுமா? எதையோ நோக்கி நீங்க 4 பேரை இணைக்க முடியலைங்க நடுவர் அவர்களே. இன்னைக்கு அந்த செல்போனுன்னு ஒண்ணு வந்துடுது. ஒரு காலகட்டங்களில் தாவி தாவி விளையாடணும், இன்னைக்கு தடவி தடவி விளையாடுறோம். செல்ல தடவி தடவி விளையாடுறோம். நீங்க ஒண்ணு வேண்டாங்க, இந்த நாட்டுல ஒரு சட்டம் போடுங்க, ஒரு நாள் யாரும் செல்போன் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் போட்டீங்கன்னா கொரோனால இறந்தவங்களை விட இந்த செல்போன் பயன்படுத்தாமல் சாகிற எண்ணிக்கை அதிகமாகியும். உண்டா இல்லைங்களா?
உண்டுமா?
எல்லா வீட்டுக்குள்ள 4
இப்படி மிரட்டினா நான் என்ன செய்யறது?
மிரட்டலீங்க. நடை யதார்த்தத்தை சொல்றேங்க நடுவர் அவர்களே, யதார்த்தத்தை சொல்றேன். ஒண்ணு இல்லைங்க, யதார்த்தத்தை யோசிச்சு பாருங்க. ஒரு காலகட்டங்கள்ல கோவப்பட்டா தெருவழியிலேயே வந்திருக்கிற ஒரு சாமர்த்தியம், நீ வீட்டுக்கு வராம போனையோ அப்படின்னு கோவப்பட்ட காலம் இருந்ததா இல்லைங்களா? இன்னைக்கும் கோவப்படுறானுங்க. ஆன்லைன்லயே இருக்கிற என்னோட மெசேஜுக்கு லைக்ஸ் போடாம இருக்கிற அப்படின்னு சொல்ற காலமா மாறி இருக்கு இல்லைங்களா? நீங்க வீட்டுக்குள்ள 4 பேர் இணைக்க முடியுதுங்களா? 4 பேர் இருந்தா 4 பேர் ஆண்ட்ராய்டு போன் உட்காந்துட்டு 4 திசையை பார்த்து நவகிரகங்களாட்டு உட்கார்ந்து இருக்குது. ஏன் ஒண்ணு இல்லைங்க, ஒரு வாழ்க்கப்பட்டு ஒரு மருமக வந்தா, மாமியா சொன்னாங்க, அம்மா இந்த வீட்டுக்குன்னு சில பாரம்பரியம் இருக்குதுமா, இது ஒரு ஜனநாயக வீடு, 4 ஜன்னல் கம்பிகளுக்கிடையே நடந்து கொண்டிருக்கிற ஜனநாயக வீடு, இதுல உன் மாமனார் தாம்மா முதலமைச்சர், அவர் இந்த பொதுப்பணித்துறையெல்லாம் பாத்துக்கிறாரம்மா, நான் துணை முதல்வர், நான் இந்த நிதி நிர்வாகத்தையும் ஜவுளித்துறையும் நான் பாத்துக்கிறேம்மா, அதான் என் புள்ள உன் புருஷ அவன் இந்த வருமானத்துறையெல்லாம் பாத்துக்கிறானம்மா, என் புள்ள அதான் உன் நாத்தனாரு அவன் இந்த விளையாட்டு துறையை பாத்துக்கிறாம்மா, இந்த வீட்டுல 2 துறை காலியா இருக்குது, ஒண்ணு உணவுத்துறை, இன்னொன்னு சுகாதாரத்துறை, இந்த ரெண்டையும் உனக்கு நான் கொடுக்கறேனம்மா. உடனே அந்த மருமக சொன்னா, அத்தை எனக்கு எதுக்கத்த பெரிய பெரிய பொறுப்பெல்லாம், எல்லா பொறுப்புகளையும் நீங்களே பாத்துக்குங்க அத்தை, நான் எதிர்கட்சி தலைவரா மட்டும் இருந்துக்கிறேன் அத்தைன்ட்டா. ஏன் அப்பப்ப வெளிநடப்பு, அப்பப்ப வெளிநடப்பு, எங்க எங்க சமுதாயம் வளர்ந்து இருக்குது நான் கேட்கிறேன். என்னமோ இளவரச ஐயாவை சொன்னார், நான் வணங்குறேனுங்க, அப்படிப்பட்ட ஆசிரியரை நான் வணங்குறேன். நானும் நடுவர் அவர்களே, எங்க பையங்க கிட்ட இந்த மாதிரி புத்தகத்தை வாசிக்கணும், புத்தகத்தினுடைய அருமை என்னங்கிறத சொல்றதுக்காக ஒரு செய்தியை சொன்னனுங்க. ஒரு காலகட்டத்துல சீனாவுல மங்கோலிய மன்னன் ஒருவன் ஆட்சிக்கு வந்தான்.
வந்த உடனே அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? இங்க இருக்கிற புத்தகங்களை எல்லாம் எரிச்சிருன்னு சொன்னான். எரிச்சிட்டாங்க. எல்லாம் கேட்டாங்க, ஏன் எரிக்க சொன்னீங்க? ஒண்ணு இல்ல, புத்தகத்தை படிச்சா மக்கள் அறிவாளிகளா மாறிடுவாங்க, அறிவாளிகளை ஆட்சி செய்வது கடினம், அதனாலதான் நான் புத்தகத்தை எல்லாம் எரிக்க சொன்னேன். உடனே எல்லாரும் கேட்டாங்க, சரி புத்தகத்தை நீங்க எரிச்சிட்டீங்க, படைப்பாளிகள் இருக்கிறாங்கல்ல அவங்கள என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டா. உடனே அவன் என்ன செஞ்சான், அந்த படைப்பாளிகளையும் கொன்று குவியுங்கன்னு சொல்லிட்டான். அப்படி கொன்று குவித்து அவர்களுடைய உடம்பில் இருந்து எடுக்கப்பட்ட எலும்புகளை வரிசையாக அடுக்கி சீன பெருஞ்சுவரை கட்டினார் என்று வரலாறு சொல்லுகிறதடா. இந்த மாதிரி வரலாறெல்லாம் படிச்சிருக்கிறையான்னு கேட்டேன். என் மாணவன் ஒருத்தன் எந்திரிச்சு சொன்னா, வரலாறு நான் படிக்கலிங்க டீச்சர், ஆனா வரலாறு பார்த்திருக்கிறேன் டீச்சர்னா. எனக்கு அவ்வளவு ஆச்சரியம், நான் பார்க்காத வரலாறை, என் வயசுல நான் பார்க்காத வரலாறை என் மாணவன் பார்த்திருக்கிறானா? எந்த வரலாறுடா பார்த்தேனே? தல அஜித் நடிச்ச வரலாறு பார்த்தாங்க டீச்சர்ன்ட்டான். என்னங்க சமூக அக்கறை இருக்கு நான் கேட்கிறேன். நீங்க ஏன் இன்னொன்னும் கூட சொன்னாங்க, அப்ப கையளவு காத்தாவது கிடைக்கட்டும் என்று ஒரு பெரியவர் நினைத்தாருன்னு சந்தோஷப்படுறோம். ஒண்ணு இல்லைங்க, எங்க ஊர்ல திடீர்னு ஒரு பெரியவர் மயங்கி விழுந்தாரு. எல்லாரும் சத்தம் போட்டாங்க, ஏப்பா ஆறா சோடா வாங்கிட்டு வாங்கப்பா, சோடா வாங்கிட்டு வாங்கப்பான்னு. ஒரு உத்த ஓடுனா, படபட படபடன்னு ஓடுனா, சோடாவை வாங்கிட்டு வந்தா, உடைச்சா, சீக்கிரம் குடுறா சீக்கிரம் குடுறானா, அவன் படபடபடன்னு குடிச்சான்.
ஏன்?
ஏண்டா மயங்கி விழுந்தவருக்கு கொடுக்காம நீ குடிக்கிறியேன? அவன் சொன்னா, யாராச்சும் இப்படி பொசுக்குன்னு மயங்கி விழுந்தா எனக்கு படபடப்பாயிரு, அதனால நான் குடிக்கிறேன்னா.
சே.
இதையெல்லாம் கொண்டு போய் நான் கேட்கிறேன், எந்த வளர்ச்சியில நீங்க வைப்பீங்கன்னு கேட்கிறேன். நடுவர் அவர்களே, ஒரு வெங்காயம் அதிகமா விளைவிக்கிற காலத்துல ஒருத்த வெங்காய மூட்டை திருடிட்டான். பிடிச்சிட்டாங்க அவனை.
ம்.
இப்ப அவனுக்கு தண்டனை 3 ஆப்ஷன். ஏன்னா இப்ப வாழ்க்கையே ஆப்ஷன்ல தானே ஓடிட்டு இருக்குது. 3 ஆப்ஷன் கொடுத்தாங்க. 1, வெங்காயத்தை முழுசா நீ சாப்பிடணும். 2, அப்படி இல்லைன்னா 100 சவுக்கடி வாங்கணும். அப்படி இல்லைன்னா 10,000 ஃபைன் கட்டணும். இவன் யோசிச்சான், எதுக்கு பணம் கட்டணும், எதுக்கு அடி வாங்கணும், நம்ம தானே திருடணும், நம்மளே வெங்காயத்தை திங்கலான்னு சொல்லி சாப்பிட்டா. ஒரு 10 நிமிஷம் சாப்பிட்டா, 15 நிமிஷம் சாப்பிட்டா, 20 நிமிஷத்துக்கு மேல அவனுக்கு காரம் தாங்க முடியல. ஐயோ நம்ம தவறான ஆப்ஷன் தேர்வு செஞ்சுட்டோமோ, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், எனக்கு 100 சவுக்கடியே கொடுங்கோன்னா. சரின்னு ஒரு 20 25 30 அடி வாங்குனா வலி தாங்க முடியல. ஐயோ ஐயோ நம்ம தவறா ஒரு முடிவு எடுத்துட்டோமா, இந்த ஆப்ஷன் வேண்டாம் சாமி, நான் 10,000த்தையே கட்டிடுறேன் சாமின்னா. கொடுத்தது ஒரு தண்டனை. ஆனா இவன் 3 தண்டனையும் அனுபவிக்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு பொறுப்பற்ற சமூகம் இந்த மண்ணிலே இருக்கிறது என்று சொன்னால் இதை எப்படி நாங்க வளர்ச்சின்னு கேட்போம்? நடுவர்களே, எங்க சகோதரி ஒண்ணு சொன்னாங்க, நான் அதுக்கு பதில் சொல்லி முடிச்சிடுறேன். இதே கோயம்புத்தூர்ல தாய்ப்பால் கொடுத்து புரட்சி பண்ணி கிண்ண சாதனை செய்த பெண்மணியை நீங்க சொன்னீங்க, நான் சந்தோஷமா ஏத்துக்கிறேன். அந்த மாதிரி எத்தனை பெண்மணிகள் இங்கு சாதனை படைச்சிருக்கிறாங்க?
சாதனை படைக்கிறதுக்கு இந்த சமுதாயம் விட்டுருக்குதா நான் கேட்கிறேன். இன்னைக்கு நடுவர் அவர்களே, பெண்களை இந்த சமுதாயம் எப்படி பார்க்கிறது தெரியுங்களா? டிவி காரனுக்கு பெண்கள் ஒரு மோக பொருள், சினிமாக்காரனுக்கோ ஒரு விளம்பர பொருள், ஜவுளி கடைக்காரனை பொறுத்த வரைக்கும் அவள் ஆடி தள்ளுபடி, நகைக்கடைக்காரனுக்கோ அவள் ஒரு அட்சய திருதியை, பத்திரிகைக்காரனுக்கு செய்தி, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வதந்தி, பிள்ளைகளுக்கு காமெடி பீஸ், புருஷனுக்கு அவகடக்கா லூசு, காதலனுக்கு பிடிச்சிருந்தா ஆசையா பாக்குறா, காதலனுக்கு பிடிக்கலினா ஆசிட் ஊத்தி பார்க்கிற கலாச்சாரம் இன்னைக்கும் இந்த சமுதாயத்திலே பெண்கள் மீது இப்படி ஒரு வன்முறை நடந்துட்டு இருக்குதே.
ஓ. ஆ.
இந்த பெண்கள் எல்லாம் உங்க பார்வைக்கு தெரியலையாமா? எங்கேயோ இருக்கிற ஒரு பெண்களை நீங்க காரணம் காட்டுறீங்க. இது மாதிரி இன்னைக்கும் இந்த சமுதாயத்திலே பெண்மை இழிவுபடுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் இதை எப்படி நாங்கள் வளர்ச்சி என்று ஏற்றுக்கொள்வோம் என்ற ஒரு கேள்வியை வைத்து நடுவர் அவர்களே, அவர்களுடைய பார்வையில் அது வளர்ச்சியுடையதாக இருந்தாலும் பெரும்பான்மை, என்னுடைய தம்பி சொன்ன மாதிரி பெரும்பான்மை. நான் இன்னொன்னு செய்தி முடிச்சிடறேங்க. நான் கல்லூரி பேராசிரியர். இன்னைக்கு சமுதாயத்துல மாணவர்களுக்கு பற்றில்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு காலகட்டம் எல்லாம் ஆசிரியர் வேலைக்கு நான் விரும்பி வந்தேங்க. எங்க ஆசிரியர் மேல இருந்த அந்த பற்றினாலதான் நான் ஆசிரியராகவே வரணும்னு வந்தேன். இப்ப ஏன்டா வந்தேன்னு வருந்தி நின்றுட்டு இருக்கிறேன். வந்து வருந்தி நிக்கிறேங்க. இந்த கொரோனா காலத்தை நீங்க சொன்னீங்களேம்மா, கொரோனா காலத்துல ஆசிரியர் பட்ட பாடு உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா நான் கேட்கிறேன். என்ன பாடுபட்டாங்க? எல்லாத்துக்கும் போட்டு போட்டாங்க. ஆனா கல்வி மட்டும், கிளாஸ் மட்டும் நடந்தது. கிளாஸ்ல நாங்க மட்டும்தான் இருந்தோம், நாங்க மட்டும்தான் இருந்தோம். அந்த பக்கம் உட்கார்ந்துகிட்டு ஒருத்தன் தூங்குறானுங்க. வீடியோ ஆன் பண்ணிட்டு கேட்டா யோகா வகுப்புங்கிறா. ஒருத்தன் பந்தடிச்சு விளையாண்டுகிட்டு இருக்கிறா, பிடி பீரியடுங்கிறா. ஏன் இதை விடங்க நடுவர் அவர்களே, கல்லூரியிலேயே ரொம்ப ஸ்ட்ரிக்டான பேராசிரியர் நான் தான். பையங்கள்லாம் செல்போன் வச்சிருந்தா நான் விடவே மாட்டேன். வாங்கி எங்கிட்ட வச்சுட்டு, டேய் வருஷ கடைசியில் உங்க அப்பா அம்மா வந்து எங்கிட்ட வாங்க சொல்லிப்போ, வாங்கி வச்சிருவேன். இந்த கொரோனா வந்துடுச்சுங்களா, எல்லா செல்போனும் என் கையில. டேய் வாடா, வரமாட்டேங்க டீச்சர். டேய் வந்து வாங்கிட்டு வந்து என் கிளாஸுக்குள்ள வாடா, அப்பதான் எனக்கு சம்பளம் தருவாங்க. மேடம் நீங்க எப்படி கொள்கையில் இருக்கிறீங்களோ அதே மாதிரி நானும் கொள்கையில் இருக்கிறேன். வருஷ கடைசியில் எங்க அப்பா அம்மாட்ட கொடுங்க நிக்கிறா.
சே.
நீங்க நம்ப மாட்டீங்க, 5 மாஸ்க் போட்டேன், சானிடைசர்லயே குளிச்ச, வாடகைக்கு கார் எடுத்த, வீடு வீடா வீடு வீடா கொண்டு போய் டே என் வகுப்புக்குள்ள வாடா, டே என் வகுப்புக்குள்ள வாடா. வந்துட்டா நடுவர் அவர்களே, வந்துட்டா. வந்துட்டு அடிக்கிறான் பாருங்க எனக்கு ஒரு மெசேஜ், எந்த செல்போனை வைத்திருந்தால் வகுப்புக்குள் விடமாட்டாய் என்று சொன்னாயோ அந்த செல்போன் மூலம் தான் உன்னுடைய வகுப்பை நான் அட்டன் செய்து கொண்டிருக்கிறேன். Santhamani is a boomerang அப்படின்னு என்ன பூமராங் ஆக்கி பார்த்துட்டானுங்க. எத்தனை கொடுமைகளை நாங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கிறது ஒன்னா ரெண்டாங்க, நேரம் பத்தாது. ஆக வளர்ந்து இருக்குது அப்படிங்கிறதுக்கு நாங்க எந்த தடையும் சொல்லல, அது சிறுபான்மை. ஆனால் பெரும்பான்மை நடுவர் அவர்களே, தளர்வுதான் இந்த சமுதாயம் கண்டிருக்கிறது என்று சொல்லி அனைவரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.